நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது நாம் சாதாரண நிலையில் பக்தி மார்க்கங்கள் சொல்லும்போது ஈஸ்வரன் எங்கேயோ இருக்கிறார், குருதேவர் எங்கேயோ இருக்கின்றார் என்ற நிலை இல்லாது நாம் அதை முதலிலே தெரிந்து கொள்வது மிகவும் நலம். நமது சாஸ்திர விதிப்படி ஓம் என்பது பிரணவம். நமது உயிர் நமக்குள் வந்து ஜீவனாக இருக்கின்றது. இதற்கு பேர் ஓ என்று பெயர். ஓ என்பது பிரணவம், ஜீவன் என்று பெயர். நமக்குள் உயிர் ஜீவனாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று பொருள் தான் ஓ. ஓம். இப்போ இந்த உயிர் எதை எதையெல்லாம் கவர்கின்றதோ அவை அனைத்தும் இம் என்று நம் உடலாக அமைந்து விடுகின்றது. நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா போது நாம் எண்ணிய எந்த குணமோ அந்த குணத்தின் தன்மை நம் உடலானாலும் அந்த குணத்திற்கு குருவாயிருப்பது உயிர். நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா நாம் எண்ணியதை இயக்கி அந்த உணர்வின் சத்தை உடலாக மாற்றும் இந்த நிலைதான் ஈசன் என்பது இயக்கம், ஈஸ்வரா என்னை அது உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த நிலை என்பது. குருதேவா, இந்த உடலில் உள்ள குணங்களுக்கு அனைத்துக்கும் நம் உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே ஈஸ்வரா குருதேவா, நம் உடலில் எத்தனை வகையான குணங்கள் புழுவிலிருந்து மனிதனாக நாம் பெற்றோமோ இவை அனைத்துக்கும் நம் உடலில் இணைந்த எத்தனை எண்ணங்கள் எண்ணாலும் அவை அனைத்துக்கும் நம் உயிரே குரு. அதான் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்பது. அதே சமயம் உதாரணமாக நான் ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அது ஓ என்று இயங்கி இம் என்று என் உடலாக அமையும். இதான் ஓம் நமச்சிவாய. நாம் எதை எண்ணுகின்றோமோ இந்த உணர்வின் சத்து நம் உடலாக மாறுகின்றது. நாம் எந்த குணத்தை எண்ணுகின்றோமோ அந்த குணத்தின் தன்மை நாம் உடலாக அமையப்படும் போது நாம் எண்ணிய குணத்தின் சக்தி உடலுக்குள் இயங்குகின்றது. அதனால்தான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இப்ப நான் ஒருவர் மேல் கோபமாக எண்ணுகிறேன் என்றால் அந்த கோபமான உணர்வுகள் எனக்கு ஓ என்று இயங்கி இம் என்று என் உடலாக சிவமாக மாறுகின்றது. நாம் எண்ணியது அந்த கோபமான சக்தி காளி. ஆக காளி என்று நாம் கோபம் வரும்போது நம் உயிருக்குள் பட்டவுடனே அந்த ஆத்திரமான உணர்வுகள் நம் உடலுக்குள் அது இயங்கப்படும் போது உடலை அது இயக்குகின்றது. இதற்குதான் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுகிறான் என்று சொல்வது. நாம் கோபமான உணர்வலைகளை நாம் சுவாசிக்கும் போது உயிரிலே அந்த சக்தி இயங்கப்படும் போது அந்த கோபமான உணர்வலைகள் உடலை, இந்த உடலான சிவத்தை நாம் ஆட ஆட வைக்கின்றது. இப்போ கோபம் வந்தால் இரு உன்னை நான் பார்க்கிறேன், அதை என்ன செய்கிறேன் என்று இந்த உணர்வின் வேகத்தால் நாம் துடிக்கும் நிலை வருகின்றது. ஆகவேதான் அதற்கு பேர் காளி என்ற நிலை வரும்போது கோபம் காளி ஆகின்றது. காளிக்கு முன் என்ன இருக்கின்றது? புலி.
புலி என்ன செய்கின்றது? தன் பசியத்தை போக்க மற்றொன்றை அடித்து கொல்லும். அந்த கொல்லும் நிலையை அதற்கு பசித்தீர மற்றதை இரக்கமற்று கொல்லும் நிலையை அது வேதனைப்படுவது இது அறியாது. இதை போல மனிதனான நாம் எண்ணும் இந்த கோபம் அந்த காளியான சக்தியாக இருந்து உடலையும் ருத்ரதாண்டம் ஆடச் செய்து அசுர உணர்வு கொண்டு தாக்கும் நிலையை உருவாக்கும். ஆக அந்த ஓம் இந்த கோபமான உணர்வுகள் தாக்கும் உணர்வான நிலைகள் நம் உடலுக்குள் அது பதிவாகும் போது ஓம் நமச்சிவாய என்று எண்ணுகின்றோம். அவ்வாறு அது பதிந்து விட்டால் அந்த குணத்தை மீண்டும் எண்ணும் போது அந்த காளியான குணமே குருவாக வந்து நாம் பல அசுர செயல்களை செய்விக்கும் நிலையாக அது உருவாகும். ஆகவேதான் இந்த காளி என்று பெயரை வைத்து காளிக்கு முன் புலியை போட்டு உருவத்தை போட்டு காட்டினார்கள். ஆக நாம காளிக்கு முன் உருவத்தை போட்டு காட்டின உடனே காளிக்கு நீ வாகனமாக வந்தாய், அதனால் உனக்கும் ரெண்டு ஏதோ பிரசாதத்தை வைக்கிறேன் என்று அபிஷேகத்தை செய்கின்றோம். காரணம், நமக்குள் அந்த நாம் சுவாசிக்கும் அந்த உணர்வுகள் புலி எப்படி இரக்கமற்று தா கொல்லுகின்றதோ இதை போல இந்த உணர்வின் சக்தியை நாம் சுவாசிக்கும் போது உயிரே ருத்ரதாண்டம் சக்தியை மாறி காளியாக நம் உடலான சிவத்தை ருத்ரதாண்டம் ஆட வைத்து நம்மை அறியாமை நம் உடலை அப்படி நடுங்க வைக்கின்றது, ஆத்திரத்துடன் துடிக்க வைக்கின்றது, ஒருத்தரை கொலை செய்யும் நிலைக்கும் இது தூண்டுகின்றது. ஏனால்தான் காளிக்கு முன் புலியை வைத்து நாம் கோபமான நிலைகள் வைத்தோம் என்றால் இன்று அது நமக்குள் பதிவான பின் அதுவே நமக்குள் எண்ணி திரும்பி செயல்பட்டோம் என்றால் இது குருவாக நின்று நாம் தவறுகளை பல செய்ய வைக்கும். நம் உயிர் நமக்குள் குருவாக இருந்து நாம் எண்ணியதை அனைத்தும் நமக்குள் உருவாக செய்தாலும் அனைத்துக்கும் உயிர் குருவாக இருந்தாலும் நாம் எண்ணிய உணர்வை நாம் மீண்டும் நினைவுபடுத்தும் போது அதிலே குருவாக நின்று நாம் தவறு செய்ய செய்யும். ஒருவருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் எண்ணினோம் என்றால் அது ஓ என்று ஜீவனாகி அந்த உணர்வின் சத்து நம் உடலுக்குள் ஆகும்போது அதை மீண்டும் நாம் அவரை எண்ணும் போது நாம் உதவி செய்ய வேண்டிய எண்ணங்கள் வரும். இப்ப கோபத்துடன் ஒருவரை நாம் பேசிவிட்டால் இந்த கோபத்தின் உணர்வு நமக்குள் பதிவாகி நாம் யாரை கோபித்து உதைக்க வேண்டும் என்று எண்ணினோமோ அவர் நினைவு வரும்போதெல்லாம் நமக்கு ஆத்திரமும் கொதிப்பும் நமக்குள் வந்து கொண்டே இருக்கும். ஆக இதை போல நாம் அவரை ஒதுக்க வேண்டும், இம்சிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும் என்ற உணர்வே நமக்குள் தோன்றும். ஆனால் அதை நாம் எண்ணுவது இந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் சுவாசித்து உயிரான ஈசனுக்கும் இந்த சக்தி மிக கடினமான வேலையை கொடுக்கும். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ இந்த ஆத்திரமும் துடிப்பும் கோபமும் இந்த உணர்வுக்குள் தாக்கப்பட்டு உடல் முழுதும் பரப்பும். அந்த உடல் முழுதும் நமக்கு பரப்பப்படும் போது இந்த கோபத்தை உணர்த்தும் நிலையும் கோபத்தை இயக்கும் நிலை கொண்ட இந்த உணர்வுகள் தன் இனமான சக்தியை பற்ற பின் அதற்கு ஆனந்தமாக இருக்கும்.
இந்த கோப உணர்வலைகளுக்கு. இப்ப நாம் காரத்தை நாம் சாப்பிடுவோம் என்றால் ஹோட்டல்ல போய் காரமான பதார்த்தத்தை பார்த்தோன்னா எச்சி அதிகமாக ஊறும். அதை கண்ட உடனே ரசித்து நாம சாப்பிடுவோம். ஆனால் அதே சமயம் ஒரு இனிப்பை சாப்பிடுகிறார் என்றால் அவர் அந்த இனிப்பை ரசித்து சாப்பிடுவார். ஆனால் அவர் இனிப்பை ரசித்து சாப்பிடும்போது இந்த காரமா சாப்பிடக்கூடியவங்க அவங்களை பார்த்த உடனே இவர் இப்படி சாப்பிடுறான் பார் பேய் மாதிரின்னு இவர் அவரை எண்ணுவார். அவர் இந்த இனிப்பை சாப்பிடுபவர் இந்த காரமான இவர் பிசாசு மாதிரி சாப்பிடுறான் பார் காரத்தை, அதை எண்ணிட்டு இவர் வாய் தன்னாலேயே உசு உசு அவர் சாப்பிடுவார் ரசித்து. ஆனால் இவருடைய உயிர் உணர்வோ இது உசு உசுண்டு இறைச்சல் அடிக்கும். காரணம் அதனின் உணர்வை நுகர்ந்து அதனின் உணர்ச்சியை நமக்குள் அது ஊட்டப்படும் போது அந்த வேலையை செய்கின்றது. ஆகவே இதை போன்றுதான் நமக்குள் இருக்கக்கூடிய பல கோடி குணங்கள். நம்ம குழந்தைய கொஞ்சம் யாரு கொஞ்சம் குழந்தைய பார்த்து போல இந்த கோபமான அந்த குணமானது நமக்குள் காணியாக வேலை செய்யும் போது நமக்குள் இருக்கக்கூடிய குணங்கள் அனைத்தும் இந்த உணர்வலைப்பட்டவுடனே அது நடு நடுங்கும். இப்ப நமக்குள் அது நடுங்கு நடுங்கும் போது இந்த கோபமான உணர்வு கொண்டு நல்ல உணர்வுகள் அது நடக்கமும் அச்சமும் கொள்ளும். அப்ப அந்த நேரங்களில் தான் இந்த உணர்வு நிலையை நமக்குள் அதிகம் போது நாம் இன்று கோபித்து விடலாம், கோபித்தவர்களை பார்த்து விடலாம். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது இனம் புரியாத உள்நடுக்கம் இது வரும். எனக்கு எப்படி வருது, ஆத்திரம் வருது என்கிற நிலையும் அந்த நல்ல குணங்களுக்கு நல்ல குணங்களுக்கு இது எதிர்நிலையாகும். ஆக எதிர்நிலையாகும் போது பயமும் பயத்துடிப்பு வரும் சாதாரணமானவங்களுக்கு. அப்போ அதை அடிக்கடி அந்த பய உணர்வுகளை தூண்டும் போது நாம் செயல்படுறது எதுவாக இருந்தாலும் அது தப்பாகவே செய்து வரும். கணக்கு பார்த்தாலும் சரியா பார்க்க முடியாது, வேலை செய்தாலும் சரியாக வேலை செய்ய முடியாது. ஆக இந்த உணர்வின் நிலையிலே அது வேலை செய்கின்றோம். ஆகவே நாம் கோபமாக பார்த்த உணர்வுகள் அது குருவாக நின்று நம் உடலுக்குள் அந்த தீமையை விளைப்பதோடு அல்லாது அதுவே எண்ணி நாம் தீமையை செய்விக்கும் குருவின் நிலையாக அது அடையும். ஆகவே ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம். நமக்குள் எந்த குணத்தின் தன்மை நாம் கோப குணங்களை எடுத்துக்கொண்டோமோ இந்த உணர்வு நமக்குள் சிவமாகி சிவத்துக்குள் இருந்து சக்தியாக செய்யும் போது நம்மளுக்கு அடிக்கடி கோபம் வரும். இருப்பினும் அந்த கோப குணங்களே வளரும். இன்று நாம் ஒரு வயலில் ஒரு பக்கம் மிளகாயை விதைக்கின்றோம், ஒரு பக்கம் சோளத்தை விதைக்கின்றோம், ஒரு பக்கம் எள்ளை விதைக்கின்றோம், இன்னொரு பக்கம் நிலக்கடலையை விதைக்கின்றோம் என்று வைத்தாலும் ஒரே நிலம்தான். ஆனால் அது சிறுக சிறுக பிரித்து நாம் போட்டாலும் நாம் எந்த இடத்துல எந்த வித்தினை போட்டோமோ அந்த வித்து தன் வித்துக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் சத்தை துணை கொண்டு பூமியின் நிலையில் அதனை துணை கொண்டு தன் இனமான சத்தை பூமியிலிருந்து படர்ந்து கொண்டிருப்பதை கவர்ந்து இப்போ கடலை செடி கடலையாக விளைகின்றது, எள்ளு எள்ளாக விளைகின்றது, ஆக சோளம் சோளமாக விளைகின்றது. இதை போலதான் இந்த நிலம் எப்படியோ அதே போலதான் நம் உடலுக்குள் நம் உடலும் ஒரு நிலைமை. நாம் எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அந்த குணங்கள் அனைத்தும் ஊழ்வினையாக பதிவாகி அது ஒரு வித்தாக மாறிவிடுகின்றது. அந்த வித்தின் சத்தான நிலைகள் மீண்டும் அந்த உணர்வு நம் உடலுக்குள் அந்த கிளர்ச்சி கொண்டு கிளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த உணர்வின் சக்தி நம் உடலிருந்து இழுக்கப்படும் போது காற்றில் இருக்கும் தன் இனமான சத்தை நம் ஆன்மாவாக மாற்றிவிடும். நாம் ஆன்மாவாக மாற்றும் போது இப்ப நாம் ஒரு குழம்பை வைக்கிறோம் என்றால் காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உப்பு என்ற நிலையை நாம் சேர்க்கின்றோம். ஆனாலும் அந்த காரத்தை நாம் சேர்த்துக்கொண்ட குழம்புக்குள் எது அதிகமோ அதனின் மனமும் அதனின் ருசிதான் முன்னணியிலே வரும். இதை போலதான் நாம் உடலுக்குள் ஒரு எண்ணத்தை நாம் பதிவு செய்தாலும் அந்த பதிந்த உணர்வுகள் காற்றிலிருந்து தன் இனமான சத்தை கவர்ந்து தன் ஆன்மாவாக மாற்றும். இன்று நாம பூமி பரம், நாம் பூமிக்குள் படர்ந்து கிடக்கும் நாம் இடும் மூச்சலைகள், தாவரணங்கள் விடும் சத்துகள், பாறைகளிலிருந்து வெளிப்படும் சத்துகள், விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றல்கள், மகரிஷிகள் நடல் உடலிருந்து வரக்கூடிய இந்த உணர்வுகள் அனைத்தும் இந்த பரமான இந்த எல்லையில் பரமாத்மாவாக பல உணர்வுகளும் இங்கே படர்ந்து கொண்டிருக்கின்றது ஆத்மாவாக. இதை போல நாம் எந்த குணத்தை எண்ணுகின்றோமோ அது நமது உயிர் ஜீவனாக்கி அந்த உணர்வின் சத்து வித்தாக நமக்குள் எண்ணங்களை பதிவு செய்து விடுகின்றது. நாம் எந்த எண்ணங்கள் வெளிப்படர்ந்திருந்ததோ அதை மீண்டும் நினை அந்த உணர்வுகள் தூண்டி இந்த பரமாத்மாவிலிருந்து அது கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றும். நமது ஆன்மாவாக மாற்றிவிட்டால் நம் உயிர் அது ஜீவன் பெறச் செய்து நம் உடலுக்குள் ஜீவான்மாவாக மாற்றுகின்றது. அந்த ஜீவான்மா ஆன பின் அதை நம் உடல்லே இப்ப நாம் குழம்புல எப்படி காரம் புளிப்பு இவையெல்லாம் வைத்தால் ஒரு சுவையாக இருக்கின்றதோ அதே போல நமக்குள் எல்லா குணங்களும் சமமாக இருப்பின் நம் உடலில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆக நாம் மகிழ்ச்சியான நிலைகள் அதிகமாக எண்ணத்தில் வைத்தாலும் நாம் அடிக்கடி இவன் இப்படி பேசுகிறானே அப்படி பேசுகிறான் என்று அதிகமாக எண்ணங்களை செலுத்திவிட்டால் புளிப்பின் சத்தை அடைந்து நாம் அடிக்கடி எதை கண்டாலும் சலிப்படைந்து கொண்டே இருக்கும். இந்த சலிப்படையப்படும் போது நாம் புளி என்று நீங்க புளியெல்லாம் சாப்பிட்டுருக்கிறீங்களா? புளி இந்த வெய்ய காலத்துல சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? எச்சி ஊறும். இந்த மாதிரி அடிக்கடி நீங்க சலிப்படைங்கன்னா இப்ப உங்க உடல்ல எப்படி உமிழ்நீர் சுரக்குது? மாங்காயை நீங்க சாப்பிட்டுருக்கிறீங்களா வெய்ய காலத்துல, அது சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்ப நீங்க அந்த மாங்காய் என்று சொல்லும் போதே உங்க உணர்வு உமிழ்நீரை எப்படி சுரக்கின்றது? இதை போலதான் நாம் அடிக்கடி சலிப்பென்ற எண்ணங்கள் எண்ணுவோருக்கு நாம் சலிப்பென்ற எண்ணங்கள் தான் இருக்கும். இருப்பினும் நாம் சுவாசித்த உணர்வுகள் அது உமிழ்நீராக சேர்ந்து உமிழ்நீர் அதிகமாக சேரும். இந்த சலிப்பின் உமிழ்நீர்கள் அதிகமாக சேர்ந்த உடனே அடிக்கடி இப்படி செய்தான் என்ற கோப உணர்வுகளை தோண்டச் செய்யும். இந்த கோப உணர்வுகள் தோண்டச் செய்யும் போது சலிப்பால் ஏற்பட்ட உமிழ்நீர் உறையும் தன்மை, நாம் ஒரு தண்ணி சுண்ட வைத்தா எப்படி ஆகின்றதோ இதை போல உமிழ்நீர்கள் எதிர்போராகி அது சளி இந்த நிலையில் திக்காக மாறும். ஆக சளி மாறும்போது இந்த சலிப்பின் தன்மை உமிழ்நீர் அதிகமாக சலிப்பின் தன்மை உமிழ்நீரை சுரக்கச் செய்ய, சுரந்த உமிழ்நீர் உறையச் செய்ய, உறைந்த நிலைகள் சுவாசப்பைகள் உறைந்த பின் ஆஸ்மா போன்ற நோய்கள் கிஸ்ஸு கிஸ்ஸுன்னு நாம் திகைப்பு நிலை வரும். எவர் ஒருவர் சலிப்பும் சஞ்சலமும் அதிகமாக எடுக்கின்றனரோ அவர்களுக்கு இந்த உணர்வின் நோய் நிச்சயம் வரும். ஆக நாம் தவறு செய்யவில்லை, ஆனால் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நாம் ஆன்மாவாக மாறும்போது நாம் குழம்புக்கு புளிப்பை அதிகமாக போட்டால் அந்த புளிப்பின் சுவை இருப்பது போல நம் ஆன்மாவில் புளிப்பின் உணர்ச்சிகளை முன்னணியிலே நிற்கும். ஆக இதைத்தான் இதை கண இதை அந்த விநாயகர் தத்துவத்தில் கணங்களுக்கு அதிபதி கணபதி அப்படின்னு சொல்லி சொல்வார். நம் உடல்ல எத்தனை குணங்கள் இருந்தாலும் இந்த புளிப்பான உணர்வை நாம் அதிகமாக எடுத்து விட்டால் நம் உடலில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கெல்லாம் அதிபதியாகி அடிக்கடி புளிப்பா பேசுவதும் சலிப்பான நிலைகள் செயல்படுத்தும் வந்தும் தான் கணங்களுக்கு அதிபதி கணபதி. அதே சமயம் சலிப்பின் தன்மை அதிகப்படும் போது நாம் சுவாசிக்கும் உணர்வு நமக்கு மூசிகா வாகனா. நாம் எந்த குணத்தை சுவாசிக்கிறோமோ இந்த உணர்வின் சக்தி அதிகமாக அந்த புளிப்பான செயல்களை செயல்படும் போது இந்த குணமான நிலைகள் இந்த உடலை அழைத்துச் செல்லும். இந்த உடலுக்குள் உணர்வுகளை இதை இயக்கி காட்டும். அதனால்தான் மூசிக வாகனா. எலி என்ன செய்கின்றது? ஒரு நிலத்திலே தனக்கு வேண்டிய வீட்டை வசதியாக ஏற்படுத்திக் கொள்கின்றது. ஆக அந்த சமமாக இருக்கும் நிலத்தை அது வங்கிட்டுக் கொள்கின்றது. இதை போல நமக்குள் இருக்கும் குணங்களை அனைத்தும் நாம் அடிக்கடி சலிப்பு எந்த நிலைகளும் புளிப்பான செயல்கள் நாம் செய்வோம் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை செயலற்றதாக்கி இந்த புளிப்பின் உணர்வுகள் தனக்குள் வங்கிட்டுக் கொள்ளும். ஆக இந்த புளிப்பின் தன்மை அடையப்படும் போது அதிகமாக சாப்பிட்ட உடனே உமியை சுரக்கும், ஆஸ்மா போன்ற நோய்கள் வரும், வாயிலே ஜலங்கள் வரும். சோறு சாப்பிட்டால் நம்ம சாப்பிட முடியாத வயிறு நிறைந்தது மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் கை கால் குடைச்சல் வரும். இதை போல நமக்குள் நம்மை அறியாமலேயே கோப உணர்வுகளை தூண்டும். ஆக உமிழ்நீர் மீண்டும் அது உறையச் செய்யும். ஆக சளியின் தன்மை அதிகமாக அடைகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. எடுத்துக்கொண்ட உணர்வு கணங்களுக்கு அதிபதி. நாம் சலிப்பின் தன்மை என்றால் எல்லா குணங்களுக்கும் அதிபதியாக இருந்து இந்த புளிப்பின் செயலையே நமக்கு செயல்படும். நான் விநாயகர் தத்துவத்தில் இதை தெளிவாக காட்டப்பட்டு நாமோ இதை தெளிவாக எடுக்கப்பட்டு விநாயகருக்கு முன் வெளியே போட்டு மூஷிக வாகனா.
நாம் அடிக்கடி இந்த எண்ணங்களை நாம் எழுப்புவோம் என்றால் இந்த புளிப்பான குணங்களை இந்த உடலை வாகனமாக, அந்த குணங்களை வாகனமாக நின்று இந்த உடலின் இயக்கமாக மாற்றிக்கொண்டிருக்கும் என்ற நிலையை தெளிவாக காட்டுவதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தையே தெளிவுரை எடுத்து உரைத்துள்ளார். ஆகவே இதை போல நம்ம குணங்களில் ஒவ்வொரு விதமான ஒருத்தர் அடிக்கடி கோபமான குணத்தை வைத்திருப்பார். அது கணங்களுக்கு அதிபதியாகிவிட்டால் அவர் உடலிலே இரத்த கொதிப்பும் அடிக்கடி பிறரை தாக்கும் உணர்வுகளும் தன்னை அறியாமலே கோபிக்கும் நிலைகளும் ஒரு அதாவது சாதாரணமாக எளிமையில் வேலை செய்து கொண்டால் அவரை பார்த்தாலே இந்த கோபங்கள் வரும். வேலை செய்யறான் பார், அவன் போற போக்கப்ப, அவன் நடக்கிறதப்ப. இந்த கோபங்கள் அதிகமாக எடுப்பவர்கள் வீட்டில் லேசா ரெண்டு எட்டு அவர் சொன்ன போய் வாழ்க்காமான்னு போகணும், ஓடணும். அது ஓடல அப்படின்னா நடக்கிறான் பார், போறான் பார், சொல்றதை கேட்கிறானான் பார். இப்படி தன்னை அறியாமலே இந்த உணர்வுகள் கணங்களுக்கு அதிபதியாக்கி இந்த உணர்வின் செயலை இது உருவாக்க. ஆக அந்த நிலைகள் நாம் எடுப்போம் என்றால் நாம் எடுக்கும் இந்த உமிழ் நீரில் அதை நாம் ஆகாரத்துடன் கலந்து அந்த கலந்த இந்த நிலைகள் நம் உடலுக்குள் சேர்ந்த பின் அது ஆகாரத்துடன் கலந்து இதை நாம் இரத்தமாக மாற்றும் போது அந்த இரத்தத்துடன் இந்த கோப உணர்ச்சிகள் அதிகமாக தூண்டுகின்றது. ஆக இந்த கோபம் வருவது ஒன்று மட்டும் தனியாக இருப்பதில்லை. கோபம் வந்தாச்சுன்னா உடனே இப்படி செய்யறானே ஒரு உறுப்பானோன் வேதனைப்படுவார்கள். இந்த வேதனை என்பது விஷம். இந்த விஷத்தின் ரெண்டை கலந்து இது இரத்தமாக மாறுமேயானால் நம் உடலுக்குள் இந்த உணர்வின் சத்து அது இரத்தமாக மாறி நமது வாழ்வு அந்த இரத்தத்தை உறிந்து உடல் முழுதும் பரப்பச் செய்யும். முதலில் இரத்தத்தில் உறிஞ்சின்ற பிஸ்டன் அதை இழுத்து தன் உடலுக்குள் சுவாசப்பைக்குள் கொண்டு அது பம்ப் பண்ணி மீண்டும் கிட்னிக்கு அனுப்பும். அதை கிட்னிக்கு வந்த உடனே அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நிலையை அது சுத்தக சுத்தகரிக்கும். ஆக நாம் எடுத்துக்கொண்ட இந்த வேதனையான உணர்வுகள் இந்த வாழ்விலே உராயப்படும் போது அங்கே எரிச்சல் ஏற்படும். ஏனென்றால் எரிச்சல் நாம் காரமான நிலைகள், கோபப்பட்டவருடைய உணர்வும் இந்த வேதனைப்பட்ட ரெண்டு உணர்வும் கலந்த உடனே நாம் எறும்பு கடித்தால் எப்படி வீங்கி விடுகின்றதோ இதை போல இந்த வேதனையும் காரமான குணங்கள் இதை பம்ப் பண்ணும் போது இந்த இரத்தங்கள் வாழ்வுகளிலே உராயப்படும் போது வாழ்வுகள் வீக்கமடைந்து விடுகின்றது. அப்ப நம்ம வாழ்வுகளிலே இந்த ஒரு பக்கம் பார்த்தோன்னா நெஞ்சு எரியுது, கொஞ்ச நேரம் பார்த்தால் இந்த பக்கம் நெஞ்சு எரியும், இந்த பக்கம் முதல்ல எரியும், இந்த பக்கம் எடுத்த பழி பழி என்று மின்னும். இதை பிஸ்டன் பண்ணி மற்ற உணர்வுடைய மற்றவர்களுக்கு பம்ப் பண்ணும் போது இந்த நிலையை மாற்றி மறுபக்கம் உறுப்புகளை மாற்றி அமைக்கும் இந்த வேளையில் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். இதை வலி எடுக்க ஆரம்பிச்சோன்னு நெஞ்சு வலி வந்துவிட்டது, ஹார்ட் அட்டாக் வந்து விடுமோ என்ற பய உணர்வுகள் அதிகமாக வந்துவிடும். ஆக இதை போல நாம் நம்மை அறியாமலேயே பல செயல்கள். ஆக இதை போல வேதனையும் கோபமும் அதிகமாகிவிட்டால், இதனுடைய நிலைகள் அதிகமாக வீக்கமாகிவிட்டாலும் நாம் எடுக்கும் அந்த இரத்தத்தை அது சுத்தமாக நிறுத்திவிடும். ஆகவே இதை இயக்கும் சிறுமூளையின் பாகமும் அதை இயக்க மறுக்கும். இவ்வாறு இயக்க மறுக்குமானால் தன் உறுப்புகளில் சுவாசப்பையை அதை செயல்படாது இறுக்கிவிட்டால் ஒரு நிமிடத்திற்கு பளீரென்று மின்னியது என்ற நிலையில் விரிந்த நிலைகள் மூடாது இயக்கிவிட்டால் உடனே தன் மூச்சு வெளியிலே போய்விடும். ஆக தனக்குள் எடுக்கும் காற்றிலிருந்து வரக்கூடிய நாம் எந்தெந்த குணங்கள் என்றோமோ இவை அனைத்தும் சூரியன் காந்த சக்தி அது கவர்ந்து அந்த உணவின் சத்தாக நாம் எண்ணும் போது நாம் எந்த குணத்தை என்றோமோ அதன் வழிகொண்டு நம் உடலுக்குள் இந்த காந்த புலன்கள் மற்றதோடு உராயப்படும் போதுதான் நாம் இயங்குகின்றோம். ஒரு மோட்டாருக்கு ஒரு மேக்னெட் பவர் இருக்கப்படும் போது அதனை சுழற்றப்படும் போது இடைவெளி விட்ட பின் அதனுடைய தன்மைகள் விட்டு விட்டு இருந்தவுடனே தான் சுண்டி இழுக்கும் தன்மை வருகின்றது. இதை போலதான் நாம் சுவாசிக்கும் உணர்வுகள் எந்த குணமானாலும் நாம் சுவாசித்த நிலையில் உயிருடன் உராயப்பட்டு இந்த உணர்வுகள் நமக்குள் கரண்டை உற்பத்தி செய்வதும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு சத்து உமிழ்நீராக மாற்றி நம் உடலுக்குள் மற்ற உணர்வுகளுக்கு ஆகாரமாக கொடுப்பதும் செயல்படும் இந்த உயிருக்குள் நாம் இந்த பம்ப் இழுக்கும் இந்த சக்தியுடைய நிலைகள் குறையப்படும் போது ஆக இதற்குள் இயக்க சக்தி கம்மியானால் நமக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் செயலற்றதாகிவிடும். ஆனால் இந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடியவங்களுக்கு உயிரின் துடிப்பு மட்டும் இருந்து கொண்டிருக்கும். நாடியை பார்த்தா இனி கொஞ்சம் இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகவே உயிரின் துடிப்பு என்றும் அழிவதில்லை. ஆனால் இந்த சமயம் ஒரு மனிதன் தீயிலே குதித்தாலும் இந்த உயிரின் தன்மை ஆக நெருப்பில் வேவதில்லை, அந்த துடிப்பின் இயக்கமாக தான் இருக்கும். இதை போல நாம் இந்த இயற்கையின் நிலைகளில் அது எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலைதான் இப்ப கணங்களுக்கு அதிபதியாக அது இயக்கப்படும் போது இந்த கார உணர்வுகள் மற்ற உறுப்புகளே தனக்கு உகந்ததாக அது செயல்பட்டாலும் அது செயல்பட முடியவில்லை என்றால் தன் உணர்வின் வேகம் கொண்டு நாம் நல்ல குணங்களால் உருவாக்கப்பட்ட அந்த உணர்வின் உறுப்புகளை அது பாழாக்கி விடுகின்றது, வீணாக்கி விடுகின்றது. இதனின் தொடர்பு கொண்ட நிலைகளை நாம் வீரிய உணர்வு கொண்டு கார உணர்வுகள் நம் உடலுக்குள் அது படரப்படும் போது அதனின் முன்னணியில் இருக்கப்படும் போது மற்ற குணங்கள் செயலற்றதாகி இதற்குள் அடிமைப்பட்டு அது வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். இடுப்பு வலிக்கின்றது, மேல் வலிக்கின்றது, தலை வலிக்கின்றது, தலை சுற்றுகின்றது என்ற இதை போன்ற நிலைகள் எல்லாம் வரும். நாம் தவறு செய்யவில்லை. ஆனால் இதனின் தன்மையை நமக்குள் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலைதான் விநாயகர் தத்துவத்தை இங்கே காட்டினாலும் கண்ணன் கண் தான் எண்ணிய நிலைகளை அது கவர்ந்து அதை எடுத்து கீதா உபதேசம் என்ற நிலையில் கண் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் பிறர் தவறு செய்கிறார் என்றால் அந்த தவறான உணர்வை கண் கவர்ந்து அவன் தவறு செய்கிறான் என்ற தன் நிலையில இழுக்கப்பட்டு உயிரிலேப்பட்டு உரையப்பட போகும்போது உபதேசிக்கின்றது கண், அவன் தவறு செய்கின்றான் என்ற நிலையில். ஆனால் தவறு செய்கிறான் என்று காட்டினாலும் அந்த உணர்வின் நிலைகள் நமக்குள் ஞானமாக அது பதிவாகின்றது. தவறு செய்கிறான் என்று உணர்த்துகின்றது, தவறிலிருந்து விடுபடவும் செய்கின்றது. ஆனால் தவறு இவனை எவரும் தண்டிக்க வேண்டும் என்ற உணர்வும் தோன்றுகின்றது.
ஆக நாம் தவறிலிருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்று எண்ணும் போது அந்த தவறான உணர்வு நமக்குள் அதிகமாக விளைவதில்லை. தவறு செய்பவனை தண்டிக்க வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வு நாம் எண்ணினோமானால் நம் கண்ணின் நினைவிலைகளுக்கு வந்து அவனை எப்படியெல்லாம் வளைச்சி தாக்க வேண்டும், எந்த நிலைகள் மறைமுகமாக இருக்க வேண்டும் என்று நாம் எடுத்துக்கொண்ட கண்ணின் உணர்வலைகள் அதனின் ஞானத்தின் தொடர்பு கொண்டு அவனை தாக்கும் நிலையை உருவாக்கும். அல்லது அவனை இயேசும் உணர்வுகளின் தன்மை கொண்டு அவனை யாரிடம் எதை சொன்னால் அது என்ன ஆகும் என்று எண்ணும் போது ஆக அவனுடன் பழகிய நிலைகள் கொண்டு இது நினைவுக்கு கொண்டு சொல்லி அவர்களிடம் சொல்லி இவனை எப்படி மடக்க வேண்டும் என்ற நிலையின் ஞானத்தை ஊட்டும் கண். ஆக நாம் எந்தெந்த நிலைகள் நாம் எண்ணங்கள் எண்ணுகின்றோமோ அவை அனைத்தும் இயக்கி காட்டுவது கண். அதான் கண்ணன். ஆக அர்ஜுனனுக்கு சாரதியாக சென்றான் என்று காவியமும் உண்டு. அர்ஜுனன் என்பது நாம் புழுவிலிருந்து மனிதனாக விளைந்த நிலைகளில் ஒவ்வொரு எண்ணமும் வலுப்பெற்றது. அர்ஜுனனுக்கு கண்ணன் ஒவ்வொரு சகலகலா வித்தைகளும் கற்றுக் கொடுத்தான் என்று காவியங்கள் உண்டு. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரவரும் இந்த கண்ணே அந்தந்த நிலைகள் எதிரிகளை காணும் போது அவரிலிருந்து தப்பிக்கும் நிலையும், எதிரிகள் நெருங்கிவிட்டால் நீ எப்படி தாக்க வேண்டும் என்ற நிலையும், எதிரிகள் தன்னை எந்த நெருங்கி தன்னை தாக்க வரும்போது அந்த தாக்கும் உணர்ச்சி தான் எதிரிகள் வரும்போது அதிலிருந்து தப்பித்து ஓடும் வேகத்தை கொடுக்கின்றது. அந்த உணர்வினை கவர்ந்து எதற்கு ஓடும் உபாயத்தை காட்டுகின்றது. ஒளியும் இடத்தையும் இந்த கண் காட்டுகின்றது. இருப்பினும் எதிரி வருகொண்டு அவன் தாக்கும் நிலை வந்துவிட்டால் எதிர்த்து நீ தாக்கு என்ற இந்த உணர்வினை ஊட்டி அந்த எதிரியை தாக்கச் செய்கின்றது. ஆக எதிரியை கூர்ந்து கவனித்து அவனை தாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் வேக துடிப்பை துடிக்கச் செய்து, ஆனால் எதிரியை தாக்கும் எதிர்நிலை வரும்போது எதிரின் வலு கொண்டு இதை அழித்து விட்டால் இந்த உடலிருந்த உயிரான்மா அதனின் உணர்வை கவர்ந்து அதனின் வலு பெற்று அதனுள் சென்று வியூகத்தை தவிர்த்து அதன் உடலுக்குள் சென்று இந்த உயிர் வலிமை இழந்த இந்த உயிரா உடலில் இருந்த இந்த உயிரான்மா வலிமை கொண்டு தாக்கி உடலுக்குள் உட்புகுந்து அதனின் உணர்வை அது கவர்ந்து நீ அதுவாகு என்று கீதையிலே கண்ணனுடைய செயல்களை ஆக கீதா உபதேசம் என்ற நிலையில் கீதா சாரம் என்ற நிலைகளில் இதையெல்லாம் தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார். ஆக நம்மளுக்கு எடுத்துரைத்தாலும் கண்ணன் மகா சர்வத்தையும் அறிந்து கொண்டவன், அவன் மகா பிரபு, அவன் அவன் பரமாத்மா அவன் என்ற நிலையில் நாம் போற்றி துதிக்கின்றோமே தவிர நமக்குள் பரமான ஆத்மாவை அவன் கண்டு உணர்த்துபவன் அவன். தான் எண்ணிய நிலையை பரமாத்மாவிலிருந்து தனக்குள் எடுத்து அனைத்தும் நமது ஆத்மாவாக மாற்றுபவன் அவனே. நாம் எண்ணிய உணர்வின் தன்மை நம் உயிரான ஈசனிடம் இயக்கப்பட்டு அந்த உணர்வின் சத்தை இயக்கப்பட்டு நமக்குள் ஜீவ ஆத்மாவாக மாற்றுவோம் அவன். ஜீவ ஆத்மாவுக்குள் நாம் எண்ணும் நிலைகளை எதுவோ அந்த துடிக்கும் உணர்வுகள் கண்ணின் நினைவிலைகளுக்கு வரும்போதும் இந்த கண்ணோ இந்த பரமாத்மாவிலிருந்து தன் உணர்வின் எதுக்கு உணவாக எடுத்து கொடுத்து அதனின் உணர்வின் ஜீவ அணுக்களை விளையச் செய்வதும் இந்த கண்ணன். ஆக இது எடுத்த என்ன நிலைகளுக்கெல்லாம் இந்த கண்ணன் அது சாரதியாக நின்று அந்த உணர்வின் செயலாக இவன் வழி நடத்தி அதுக்கு வேண்டிய உபகாரமும் அது செய்து கொண்டே வருகின்றான் என்ற இந்த நிலைதான் கீதையின் தத்துவத்தில் தெளிவுற எடுத்து உரைத்தான் வியாசகர்.
ஆகவே இதை போல நிலைகளை நாம் தெளிந்துணர்ந்து நாம் உடலுக்குள் இருக்கும் உறுப்பும் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் இந்த உணர்வின் நினைவலைகளை அது கவர்ந்து அது எவ்வாறு உடலாக ஆக்கியது, உடலுக்குள் பதிந்த உணர்வின் நினைவிலை மீண்டும் காட்டும் போது அந்த கண் அதன் வழிகொண்டு நம்மளுக்கு வழி நடத்தி செல்லுகின்றது என்ற நிலையும் இந்த காவியத்தில் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறான் யாசகர். ஆகவே நம் உடலின் உறுப்பின் தன்மையை இப்படி காட்டி மகிழ்வித்த இந்த நிலை கொண்டாலும் கீதையிலே கண்ணன் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆனால் இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைத்தும் நமக்குள் விளைந்த நிலைகள் கொண்டு கோபமாக நாம் பேசி ஒருவனை அழித்து விட வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்கு வித்தாகி மீண்டும் அது நினைவிலே கொள்ளும் போது அந்த நினைவின் செயலாக தான் நம்மை நாம் எண்ணியதை அவன் எங்கே இருக்கிறானோ அவனை வழிகாட்டி அவனை நீ அழித்து விடு என்ற உணர்வை தோற்றுவிக்கும். ஆக அவனை இருப்பிடத்தை அழைத்துச் செல்லும். ஆகதான் கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருக்கிறான். ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார், அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுவோமே ஆனால் அந்த உணர்வின் சத்தை தனக்குள் எண்ணி இதே கண்தான் சாரதியாக இருந்து இந்த உடலை வழிநடத்தி சென்று அங்கே இறக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான், நீ அவனுக்கு தக்க உதவி செய் என்று உணர்வுகளை ஊட்டி அங்கே வழி நடத்துவதும் இதே கண்தான். ஆக நமக்குள் எந்த குணத்தின் தன்மை வலுப்பெற்றிருக்கின்றதோ இவை அனைத்தும் அர்ஜுனனே. ஆக அர்ஜுனன் வில் வில்போரில் மிக வல்லவன் என்று சொல்வார். ஆகதான் நாம் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் இது நாம் அம்பாக பாய்ந்து இந்த எண்ணத்தின் நிலைகள் கொண்டு செயல்படும் உணர்வின் நமக்கு உணர்வின் இயக்கத்தின் தன்மையை தெளிவர எடுத்துரைத்திருக்கின்றான் யாசகர். ஆக அத்தகைய நிலைகளை நாம் புரியாது கண்ணன் எங்கேயோ இருக்கிறான் என்று கீதையின் தத்துவத்தை படித்துணர்ந்தால் சாதாரண மக்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்துகின்றனவே தவிர, ஆனால் அவர் தெரிந்து கொண்டு அதனுடைய சாரத்தை விவரித்து கேட்டால் உனக்கு என்ன தெரியும் என்ற நிலைகள் அகந்தை கொண்டு அதை மழித்து விடுகின்றன. இதை போன்ற நிலைகள் மகா ஞானிகள் வெளியிட்டதை அனைத்தும் இதை நாம் ஞானிகள் வெளியிட்டதை பிறருக்கு லெவிகள் காட்டினால் இது பெரிய பாவம் என்று இது ஒரு பெரிய மலையாக மறைத்து அதையும் தவறால் தவறென்ற நிலைகள் மறைத்து விட்டனர். மெய்ப்பொருளை காண முடியாத நிலைகள் முழுமையும் மறைந்து விட்டது. ஆகவே இன்னும் இதுவரையிலும் நான் கடவுளை காண வேண்டும், ஆக அவனை அடைய வேண்டும், அந்த பரமாத்மாவை பார்க்க வேண்டும், பரமாத்மாவுடன் நான் அடைய வேண்டும் என்ற இந்த தத்துவத்தை தான் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பரமாத்மாவிலிருந்து தான் சகல சக்தியை நாம் பெறுகின்றோம். நாம் இறந்து விட்டால் நம் உயிரான்மா பரமாத்மாவில் தான் கலக்கும். இந்த உடலிலே இந்த உணர்வின் தன்மை எந்த ஆத்மாவாக நாம் கவர்ந்து இதை ஜீவாத்மாவாக மாற்றி ஜீவாத்மாவில் விளைந்த நிலையை உயிராத்மாவாக மாற்றி இணைத்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் இந்த உடலே விளைவித்த உணர்வின் ஆற்றலின் துணை கொண்டே வெளியிலே சென்றாலும் அந்த இந்த உயிருடன் ஒன்றிய அந்த உயிராத்மான் உணர்வுக்கு ஒப்பதால் அது அதுக்கு அதனுடைய மனத்தால் துணை கொண்டு அதை இன்னொரு உடலின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உணர்வின் தன் இனமான உண உணர்வுண்டே இருந்தால் அதன் உடலுக்குள் சென்று இந்த உணர்வின் நிலையை தனக்குள் அதனின் உடலுக்குள் எடுத்து அதனின் தசைகளை இது உருவாக்கும். இதைத்தான் இன்று கீதையிலே தெளிவாக எடுக்கப்பட்டது. அதே சமயம் விநாயகர் தத்துவத்தில் இன்றைய செயல் நாளைய சரீரம் என்று சொன்னார். ஆகவே இது ஒவ்வொரு நிலையிலும் நாம் மனித வாழ்க்கையில் நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் சந்தர்ப்ப பேதத்தால் உணர்வுகள் எவ்வாறு மாறுகின்றது, எதனின் துணை கொண்டு இருக்கிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள் மகா ஞானி. ஆதியிலே கண்டுணர்ந்தான் அகஸ்தியன். அணுவின் இயக்கத்தை கண்டுணர்ந்தான். உணர்ந்த நிலைகள் தனக்கு உணர்வை ஒளியாக மாற்றி ஒளியாக மாற்றும் நிலையாக துருவம் சென்றடைந்து நினைவை அங்கே துருவத்தின் நுகரும் அந்த உணர்வின் சத்தை தனக்குள் நுகர்ந்து, ஆக அந்த துருவத்தின் நுகர்ந்து இந்த பூமியிலே தாவர இளங்கள் எவ்வாறு விளைகின்றதோ இதை போல தனக்குள் இந்த உணவின் சத்தை அதை விளையச் செய்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இன்று நிலைத்திருக்கின்றான் அகஸ்திய MAMAHARISHI துருவ நட்சத்திரமாக. அவன் மனிதனாக வாழ்ந்த காலங்களில் ஒவ்வொரு தீமையும் அகற்றி தீமையிலிருந்து விடுபட்டு உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி அந்த உயிருடன் ஒன்றிய நிலையாக இருக்கும் அவன் அவன் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வின் அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நாம் பூமியிலேயே படரச் செய்து கொண்டிருக்கின்றது.